Hello friends, welcome to Kalyani's ulagam. நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். புதினா சோறு செஞ்சு காமிக்க போகிறேங்க. இதுக்கு முதல்ல ஒரு கால் கிலோ பாசுமதி அரிசியை கழுவி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிறேன். இது கூடவே மிக்சி ஜாரில் இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு, ஒரு கத்தை புதினாவை க்ளீன் பண்ணி சேர்த்து அரைச்சி விழுதாக எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம், குக்கர் வச்சுக்கலாம், எண்ணெய் விட்டுக்கலாம், வாசனை பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நிறைய சேர்க்க வேணாம், சும்மா ஒன்று ஒன்று சேர்த்தா போதும். இது கூட ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி சேர்த்து நம்ம வந்து வதக்கிக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம ஏற்கனவே அரைத்து வைத்த விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். விழுது சேர்த்துக்கினதுக்கு அப்புறமேட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு சிம்மில் வச்சு நல்லா வதக்கணும். புதினாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணுங்க. நல்லா புதினா வதங்கிருச்சுன்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். பாஸ்மதி அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசினா ஒன்றரை டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும் குக்கரில் வைக்கிறப்ப. ஆனால் நான் குக்கரில் வச்சாலும் ஓப்பன் டைப்பில் தான் வேக வைக்க போகிறேன். அதனால் ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் நான் தண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இது கூட மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாங்க. புதினாவோடு சேர்ந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதி வந்த பிறகு தான் நம்ம ஊற வச்ச அரிசியை போடணுங்க. நான் ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கிறேன் இது கூட. இப்போ அரிசி சேர்த்த பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தண்ணி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அரிசி வேக வேக தண்ணியினுடைய அளவு கம்மியாகும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வருங்க. ஒரு ஸ்டேஜில் ஃபுல்லாக தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கம்மியாயிடும். அரிசி வெந்து மேலே வந்திருக்கும். இப்போ பாருங்கள், அரிசி வந்து பார்த்திங்கன்னா முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ லைட்டாக கலக்கி விட்டுட்டு நம்ம புளிப்புக்கு இந்த சாதத்தில் எதுவுமே சேர்க்கலை. அதனால் ஒரு அரை எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அதில் ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் மட்டும் விட்டால் போதும். நான் வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ பாசுமதி அரிசி தான் எடுத்திருக்கேன். அதனால் சும்மா ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் விட்டால் போதும். எப்போவுமே லெமனை வந்து பார்த்திங்கன்னா கடைசி ஸ்டேஜில் தாங்க சேர்க்கணும், இல்லைன்னா கசப்பு டேஸ்ட்டு வந்துடும். இப்போ ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குறைஞ்சிடுச்சு. மட்டம் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டு விசில் போட்டுடலாம். ஃபுல் சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக பத்து நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா டைம் பார்த்துக்கிட்டு ஆஃப் பண்ணிடணும். விசில்லாம் வராதுங்க. பத்து நிமிஷம் கழிச்சு நான் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். புதினா சோறு திறக்கிறப்பவே இந்த புதினாவுடைய ஸ்மெல்லு ப்ளஸ் நெய்யினுடைய ஸ்மெல்லு ரொம்ப நல்லா வருது. இப்போ கூட நீங்கள் லைட்டாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த ரைஸு. குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் கொடுக்குறப்ப கண்டிப்பாக டிஃபன் பாக்ஸில் ஒரு பருக்க கூட மீறாதுங்க.
இது கூட காலிஃப்ளவர் ஃப்ரை வச்சு சாப்பிட்லாம், இல்லை பொட்டேட்டோ ஃப்ரை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.